வெற்றி பெற வேண்டும் இல்ல முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்தால் அதற்கென்ன சில வழிகள் இருக்கிறது கட்சி ஆரம்பிச்சிட்டவங்க எல்லாம் காணாம போறோம் புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சுவடை கூட தொடுவதற்கு இதை யாரும் இல்லை நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு பதினைந்து சதவீதம் இருபது சதவீதம் தொண்டு விட சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் மரியாதைக்குரிய தமிழ் திரையுலகின் பல சாதனைகள் படைத்த என் ஆரோக்கிய சகோதரர் இயக்குனர் தயாரிப்பாளர் திரையரங்கு உரிமையாளர் சிறந்த விநியோகஸ்தர் என்று பண்புகம் கொண்ட என்னுடைய ஆர்யர் நண்பர் கே ஆர் அவர்களே என் அருமை தம்பி நடிகர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே பல வெற்றி படங்களை தந்த என் ஆரோயர் சகோதரர் உதயகுமார் அவர்களே பேரரசு அவர்களே மிகச்சிறந்த கவிஞர் என் அருமை தம்பி ஸ்நேகன் அவர்களே மற்றும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கிற கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோரையும் நான் வரவேற்று வாழ்த்துகிறேன் இது என்னுடைய சொந்த படம் மாதிரி என்னுடைய மட்டும் கே அரு தேனப்ப எல்லாருமே மேடையில் இருக்க அத்தனை பேரும் நீங்களும் அந்த சொந்தத்தோடு தான் வந்து வாழ்த்து வந்திருக்கீங்க ஆதி ராஜன் இயக்குனர் ராயல் பாபு தயாரிப்பாளர் ஆதிராஜன் நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர் மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர் நான் ரெண்டு மூணு முறை ஜெயிலுக்கு போறதுக்கு அவர் ஒரு காரணம் பிரச்சனை ஏதாவது ஒன்று எழுதி விட்டுருவார்கள் பர்மா பஜார் போராட்டத்தை ஒரு மாதிரி எழுதி விட்டுருவாரு அது நாம அங்க அது நல்ல விஷயம் நல்லது செய்யும்போது ஜெயிலுக்கு போகிறதுன்னு தியாகம் அப்படி இந்த திரை உலகம் என் என்னுடைய கேஆர் தான் திரையுலகம் அத்தனை பேரும் ஒன்று சேர்த்து தேரம் பிரச்சனை பர்மா பஜார் என்னை அரஸ்ட் பண்ணிணேன் ஐம்பது போலீஸ் சப்போர்ட்டார் கவிஷன் அப்போது கேஆர் இண்டஸ்ட்ரியில் எல்லாரையும் சேர்த்து சேம்பர்ல ஒரு மீட்டிங்கை போட்டு கே ராஜனை கைது செய்யக்கூடாது திருட்டு வீசினை தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களை விற்பவர்களை எதிர்த்து பர்மபா சார்பில் போராடினார் அவனை அனுப்பி வைத்தது கமலஹாசன் ஆக கமலஹாசன் தான் ஏவன் கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் என்று மறக்கவே முடியாது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய பெரிய டைர்டர் உதயகுமார் அதே மாதிரி இப்ப எங்களுக்கு எல்லாம் ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்து எல்லோரையும் வாழ்த்துகிறேன் தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர் சிலந்தின்னு ஒரு படம் பண்ணார் சிம்பிள் வெரி சிம்பிள் செலவு கம்மி ஆனால் சூப்பர் ஹிட் படம் எதிர்பாராத பெரிய வெற்றி அவ்வளவு விஷயம் அதுல இருந்தது சஸ்பென்ஸ் அந்த அப்பதான் பார்த்த என்னடா நிருபரா இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணிருக்கான் எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா அத நல்ல படங்கள் எப்படி வெற்றி பெற்றது ஏன் இந்த படங்கள் தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து நல்ல விஷயமா வெற்றி விஷயமா குறைந்த செலவுல பண்ணி கொடுத்தான் இப்ப இந்த படத்தை கூட பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு சாங் சொல்ல வேண்டியது இல்ல இளையராஜா அதுக்கு நாம கொண்ட சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியது இல்ல அது உலகமே பாராட்டிய ஒரு மாபெரும் இசை ஞானி அவர் இந்த படத்துக்கு இசை அமைக்க ஒத்துக்கிட்டாருன்னா அது எப்படிப்பட்ட கதையா இருந்தா ஒத்துக்கிட்டு இருப்பார் கதையில் அவ்வளவு வலு இருந்ததால் தான் இளையராஜா ஏற்றுக்கொண்டார் அது வெற்றி மிகப்பெரிய வெற்றி அதுல பள்ளி பானா பருவத்து இளம் சிட்டுக்கள் காதல் அப்புறம் ஒரு இளைஞர்கள் காதல் ரெண்டு விதமான காதல் நடந்த விஷயம் சொல்றாரு எழுபது சதவீதம் நடந்தது கற்பனை கலந்துதான் பண்ணுவாங்க சுவாரஸ்யமா இருக்கணும்னா கற்பனை கலக்கணும் அது கற்பனையில் சிறந்தவர் என்னுடைய ஆதி ஆக என்று பல நடிகர்களை போட்டிருக்காரு எல்லாரையும் நிறையவா போட்டிருக்காரு ஆகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை அதிலும் அனுபவிக்க கே ஆர் தேனப்பன் உதயகுமார் பேரரசு போன்ற அத்தனை பேருமே உளம் நிறைந்து எங்கள் ஆழ் மனதிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிறோம் ஆக இந்த படம் என்ன மரியாதை கட்ட டைட்டில் நினைவெல்லாம் நீயட அடை நினைவெல்லாம் நீ அவ்ளோ லவ் அவளை நெருங்கிய லவ் ஆத்மாத்ம லவ் அந்த காதல் நிறைந்தவங்களை தான் வாடா போடான்னு இந்த காலத்தில் புருஷம் பொண்டாட்டியே வாடா போடாட்டிக்கிறாங்க பொண்டாட்டி தாராளமாக வாடாண்டாங்க அவ்வளோ பழகிட்டாங்க பொருள் அப்படி வாட அதான் மரியாதை கிட்ட காலம் சரி நல்லா இருக்கட்டும் இது இந்த காதலுடைய அழுத்தத்தை நெருக்கத்தை காட்டுகிற ஒரு டைட்டில் நினைவெல்லாம் நீயலம் இது மக்களை மனதில் நினைந்து நிற்க வேண்டும் நிச்சயம் இருக்கும் ஒரு அறுபது காலத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைகளை பார்க்கும் போது பள்ளி பருவத்து பிள்ளைகள் பேசிட்டு பேசுறாங்க நல்லா பேசுறாங்க அலைகள் ஓய்வது கார்த்திக்கும் ராதாவும் பார்த்த மாதிரி இந்த பிள்ளைகளை இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பிள்ளைகளும் கூடவே வெற்றி பெறுவாங்க அப்படி வெற்றி பெறுகிற போது உங்களை வளர்த்து விட்ட ஆதியை மறந்துடாதீங்க தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு எடுத்த தயாரிப்பாளர் மறந்துடாதீங்க ஏன்னா நன்றி என்பது பல கிட்ட இல்லை தன்னை வளர்த்து விட்ட இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் கவனிக்காமலே இருக்கிற ஒரு நன்றிகட்ட சினிமா அதான் நன்றி கட்ட ஹீரோக்கள் நான் யாரும் சொல்ல நன்றி உள்ளவங்கள பாராட்டுறேன் நன்றி இல்லாதவங்களை அதே நேரத்தில் இது ராயல் பாபு அந்த ஒரு ஒரு சினிமா உலகம் சார்ந்ததால நடிகர் விஜய் இதுவரை ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்து அதிக சம்பளம் வாங்குற அந்த நடிகர் புதிதாக ஒரு தலைவராக இருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் துவங்கி இருக்கிறார் தமிழ் திரை உலகம் சார்பில் அவரை எல்லா சார்பிலும் வாழ்த்துகிறேன் வெற்றி பெற வேண்டும் இல்ல முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்தால் அதற்கென்ன சில வழிகள் இருக்கிறது கட்சி ஆரம்பிச்சுட்டு காணாம பாக்குறோம் ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சு கூட தொடுவதற்கு இந்த இல்லை அவர் எப்படி இருந்தார் காங்கிரஸ் இருந்தார் முதல்ல பிறகு திமுக வந்தார் திமுக வந்து உழைத்தார் மக்களை சந்தித்தார் இறங்கி கிராமம் எல்லாம் போனார் மக்களோடு மக்களாக வாழ்ந்தார் அண்ணா சொன்னார் ஒரு கனி என் மடியிலே விழுந்தது அதை என் இதயத்திலே வைத்துக் கொண்டேன் அதுதான் இதய கனி எம்ஜிஆர் என்றார் ஆக அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வருவாயை வாழ்வை ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்தார் காரணம் அவர் சிறுவயதிலே சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டார் ஏழைகள் படக்கூடாது என்று அவர் பாடுபட்டார் நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு பதினைந்து சதவீதம் தொண்டு செய்யுங்கள் இறங்கி வாருங்கள் பக்களோடு பழகுங்கள் மே இருந்து கொஷிய ஆனந்தை அறிக்கை விட சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இனிமேல் அப்படி இருக்க கூடாது இறங்குவார் நல்லதுக்காக தான் அதனால நம்பி ஒருவர் கோட்டையாக திமுக இருக்கு இன்னைக்கு தாய்மார்களுக்கெல்லாம் எல்லாம் ஏராளமா நல உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு நல்ல காரியம் பண்ணியிருக்கார் தொழில் அதிபர்களை ஈர்ப்பதற்காக முதலீட்டை இருக்க பிரான்ஸ்ல இருக்காரு இப்போ கோவா துபாய் போனார் அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கார் அதிமுக ஒரு கட்சியும் சிறப்பாக நடத்தினார்கள் யாரையும் பாரதி ஜனதா என்று வளர துடிக்கிறது அருமை சகோதரர் திருமாவளவர் ஒரு நல்ல தலைவர் வைகோ சீமா கம்யூனிஸ்ட்கள் அற்புதமான கட்சிகள் காங்கிரஸ் இவ்வளவு கட்சிகள் இருக்கு நீண்ட நெடுங்கால வரலாறு படுத்த கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க தப்பில்லை இனிமேல் நீங்கள் எப்படி மக்களுக்கு சேர்க்க போகிறீர்கள் என்பதை வைத்து மக்களின் ஆதரவை பெருகினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் எல்லாம் உங்க கையில் தான் இனிமா இருக்குது யாரையும் நம்பி விட்டுறாதீங்க நேரடியா வாங்க தலைவர் காமராஜ் அம்பேத்கர் பெரியாரை படியுங்கள் என்று ஒரு அறிக்கை சொன்னீர்கள் நான் இன்னொன்றும் உங்களுக்கு சொல்லுகிறேன் பேரர் அண்ணாவை படியுங்கள் டாக்டர் கலைஞரை படியுங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை படியுங்கள் இதையே சேர்த்து படியுங்க மிகச்சிறந்த தலைவராக வரலாம் எல்லோரும் சார்பிலும் யாரும் நம்ம யாரும் காற்றுவரிசா பேசல வந்துட்டார் நம்ம சினிமா உலகை சார்ந்தவர் அவர் நல்ல சக்சஸ் ஆகணும் ஆனா நல்ல அறிவாளித்தனமா என்ன பண்ணிருக்காரு ஒரு தடவை திருநெல்வேலி போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரடியா கொடுத்திருக்காரு விஷயம் மாணவர்களை டென்த் படிச்ச மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறார் ஏன்னா ஓட்டு அவங்களுக்கு தான் எடுத்து வருது அது ஒரு நல்ல விஷயம் இப்படி சில திட்டங்கள் தான் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் இனிமேலும் அது சிறப்பாக இருந்து மக்களோடு வாருங்கள் மக்களுக்காக வாழுங்கள் இன்னொன்னு வாழ்த்துறேன் கோடியே சம்பளம் சொல்றாங்க இனி நான் படம் நடிக்க மாட்டேன் ரெண்டு படத்தோடு முடிச்சேன் என்றார் கோடியே மக்களுக்காக இறங்கிட்டார் அர்த்தம் இன்னொரு தலைவர் இருக்கிறார் திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் இன்றை மக்களோடு மக்களாக அந்த தம்பி போயிட்டு இருக்காரு அவருக்கு எப்படி போட்டி தரப்போறோம் என்பதெல்லாம் நினைத்து நல்ல மாதிரியா மக்களோடு பழகுங்கள் மக்களுக்காக வாழுங்கள் மதம் இதெல்லாம் மதங்கதெல்லாம் நமக்கு எல்லா மக்களும் நம் மக்கள் என்று எம்ஜிஆரை வழியாக சிலவற்றை தேர்ந்து செய்தாலே ஒரு வெற்றிக்கு உண்டு இன்னும் நல்ல விஷயம் இருபத்தி நாலுல போட்டி கிடையாது இருபத்தாறுல அப்ப பயிற்சி உங்க தொண்டர்களுக்கு கம்யூனிஸ்டாரங்க மாதிரி பயிற்சி கொடுங்க கள்ள ஓட்டு போடுறீங்க ஒரு பெரிய பயிற்சி ஒண்ணு சார் நடத்தி வெற்றி காண்பது உங்களிடம் சொல்லி இந்த மேடையிலே வாழ்த்ததற்கு நான் பயன்பெற்று கொண்டதற்காக ராயல் பாபு என்னுடைய ஆதியும் நன்றி தெரிவித்து வாழ்த்து வந்திருக்கிற பெரியோர்களே நீங்கள் வாழ்க வாழ்த்து அமர்ந்திருக்க